Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் Subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ராகுல் காந்தி பேசினார் அன்று இரவு, இரவு இல்லை ஒரு ஒன்பதரை மணி வரையும் போச்சு. பிரவீன் சக்கரவர்த்தி, சசிகாந்த் ஸ்டில்லெல்லாம் அடிக்கடி சேனலில் காமிச்சாங்க, செல்வ பெருந்தகை எல்லாரும். இந்த நிலையில் வந்து அதை பற்றிலாம் பேசாதீங்கப்பா, சும்மா இருங்கப்பா, சும்மா செய்தி தொடர்பாளர்கள் வந்துட்டு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு மாதிரி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காருன்னு செய்தி வந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, அது என்னது அவர் ஒன்றும் திமுக கூட்டணி எதுவும் கேட்காதீங்கன்னு சொல்லலை, இதை பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காரு ஒழிய கேட்காதீங்கன்னு சொல்லலைல்ல. அப்போ ரெண்டு பக்கமும் பேசுறதுக்கு வாய்ப்பு அளிச்சுட்டு தான் விட்டுருக்காருங்கிற மாதிரியான ஒரு கருத்து வருது. திருச்சி வேலுச்சாமி கூட இன்னைக்கு அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் காமராஜர் ஆட்சி வேண்டும் என்று சொன்ன செல்வ பெருந்தகை எங்கே சொன்னீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த கருத்தை பதிவு செய்கிறாரு. பிரவீன் சக்கரவர்த்தி இன்னைக்கு எந்த கட்சிக்கும் நம்ம கட்டுப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மாணிக் தாக்கூர் என்ன சொல்கிறாருன்னு தெரியல. ஸோ இது என்ன, இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குக்கு நிறுத்துங்கன்னு சொல்லியிருக்காரா ராகுல் காந்தி, இல்லை நீங்கள் சும்மா ஒரு பக்கம் பேசிட்டு இருங்கன்னு சொல்லியிருக்காரா? என்னதான் பிரச்சனை?
இது அந்த நீங்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் சொன்ன சில விஷயங்கள் நம்ம கேதர் பண்ணதில் வந்த விஷயங்கள் என்னென்னா, அவர் என்ன சொல்கிறா இருக்காரு, கூட்டம் நடந்திருக்கு, இந்திரா பவனில் கூட்டம் நடந்திருக்கு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெண்டு எப்பயுமே இந்த காரிய கமிட்டி கூட்டத்தில் மேல்மட்ட தலைவர்கள் அப்புறம் ஆல் இந்தியா உறுப்பினர்கள் இவங்க மட்டும்தான் கலந்துக்குவாங்க. இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர்கள், இப்போ உள்ள தலைவர்கள், கட்சியில் மூத்த நிர்வாகிகள் எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஒரு ஒரு செக்மெண்ட்டாகவும் பாண்டிச்சேரி ஒரு செக்மெண்ட்டாகவும் நடத்திருக்காங்க. முதல்ல தமிழ்நாடு நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசுறது, தமிழ்நாடு நிர்வாகிகள் எல்லாரையும் உட்கார வச்சதுக்கு பிறகு ராகுல் காந்தி சில பேர்கிட்ட மட்டும் தனியாக கிட்டத்தட்ட ஆஃப் அன் அவர் பேசியிருக்காரு, ஒன் டு ஒன். அதில் முதல்ல கூப்பிட்டு பேசுறது வந்து ப சிதம்பரம். ப சிதம்பரத்திட்ட தனியாக ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு, அதுக்கு பிறகு வந்து பிரவீன் சக்கரவர்த்தி, அதுக்கு பிறகு மாணிக் தாகூர், அதுக்கு பிறகு செல்வ பெருந்தகை, இவங்க நாலு பேர்த்தையும் தனித்தனியாக அரை மணி நேரம் பேசிட்டு அதுவே ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்றாங்க.
ஓ, பாசம்
டிலேவ் ஆறு மணி ஆறு மணின்றது நாலு மணிக்கு அவங்களாம் வர சொல்லிட்டு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே அவர் தனித்தனியாக பேசினதுக்கு பிறகு எல்லா நிர்வாகிகளையும் ஒரே இடத்துல அடைச்சிருக்காங்க. மொத்தமாக அடைச்ச பிறகு ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று கத்துனோடனே ஒரு கட்டத்தில் ராகுல் காந்தி சும்மா இருக்கப்பா, யாராவது ஒருத்தவங்க பேசுங்கப்பா வரிசையா அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் கடுமையாக பேசினோடனே, இல்லை இல்லை அதில் வந்த தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் வந்து திமுக கூட்டணிலாம் தொடரணும், போனவங்க தொண்ணூறு விழுக்காடு வந்து திமுக கூட்டணிலாம் தொடரணும், ஆனால் அதே நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், சீட்டு அதிகமாக வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தொண்ணூறு விழுக்காடு,
எல்லாரையும் பொறுமையாக கேட்ட ராகுல் காந்தி சொன்னார்னா, கொடுக்கல என்ன பண்ணலான்னு கேட்டார். நீங்கள் கேட்குறீங்க, ஆட்டு கேட்குற அன்று தான் கேட்குற, கேளு.
நாற்பத்தஞ்சு சீட்டு. சரி பாப்பமா அப்ப அப்படி இருந்துச்சு என்ன பண்ணுவீங்க?
என்ன எந்திரிச்சிட்டீங்க?
அப்படிங்கிறது அந்த யதார்த்தத்தை புரிந்த ராகுல் காந்தி கொடுக்கலன்னா என்ன பண்ணுவோம், கொடுக்கலன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி டிவி கேக்கு போகலாம், டிவிக்கே எலெக்ஷன் முடிஞ்சோடனே சினிமாவுக்கு போயிட்டா என்ன பண்ணுவீங்க, யாரோட அலைன்ஸ் வைப்பீங்க,
அவன் நூறு சதவீதம் அரசியல்வாதி கிடையாது அப்படின்னு.
கிடையாதுடா அப்படிங்கிறது தான் அந்த ஒரே வார்த்தை தான் சொல்லியிருக்காரு. சொன்னோடனே
திமுக அதிமுக பாமகலாம் ஒரு அரசியல் கட்சி, என்ன அடிவானாலும் நிப்பாங்க, எலெக்ஷனுக்கு வரும். இவங்க அண்ணே நான் வீட்டுக்கு போயிடுறேன், இந்த தொழில் படுத்துருச்சுட்டு.
இந்த தேர்தலே அவர் வந்து தேர்தலை புறக்கணிச்சிருவாருன்றாங்க.
ம்
ஏன்னா அதிமுக ஓட்டை பலமாக பிரிக்க போறாரு, என்டிஏக்கு பெரிய பாதிப்பு வரப்போது, நீங்கள் ஒன்று தேர்தலை புறக்கணிச்சிருங்கன்ற மாதிரியான அழுத்தம் கொடுக்கறதாக சொல்கிறாங்க. இப்போ இந்த தேர்தலையும் இப்போ திமுக கூட்டணி வேணாம்னு சொல்லி திமுக வேற கூட்டணி ஃபார்ம் பண்ணி தேர்தல் சந்திக்க போயிட்டு விஜய் வந்து கட்சி இந்த தேர்தல் நிற்கல என்ன பண்ணுவீங்க? அப்போ இந்த யதார்த்தத்தை புரிந்த ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு, விஜயை நம்பி நம்ம இறங்க, அதான் அர்த்தம், விஜயை நம்பி இறங்க முடியாது, ஆ திமுக கூட்டணியில் இருக்கிறோம், நீங்கள் சொல்கிற டிமாண்ட்லாம் கேட்குறான் கொடுக்க மாட்டாங்க, அப்படி அவங்க கொடுக்காம போட்டால் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஒரே வார்த்தை சொல்லியிருக்காரு. அப்புறம் எல்லாரும் பேசி முடித்தோடனே அகில இந்திய செயலாளர் கே சி வேணுகோபால் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது சம்மந்தமாக நீங்கள் வெளியில் யார்ட்டையும் பேசக்கூடாது, அப்புறம் ட்வீட் போடுறது, பேட்டி கொடுக்கறது, நாங்கள் அது கேட்குறோம் இதுக்கு எதுவும் பேசாதீங்க, அகில இந்திய தலைமை எது முடிவெடுக்குமோ அதுக்கு நீங்கள் கட்டுப்படணும், அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, வெளியில் போய் எதுவும் பேசாதீங்கன்னு சொன்ன பிறகு தான் வெளியில் வந்து செல்வ பெருந்தகை கே சி வேணுகோபால்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி அகில இந்திய தலைமை முடிவெடுக்கும், அது வரைக்கும் அமைதியாக இருக்க சொல்லியிருக்கிறோம், நடந்திருக்கு. இதுதான் வந்து உள்ள நடந்த சம்பவம். காங்கிரஸ் யதார்த்தத்தை அகில இந்திய தலைமை புரிஞ்சிருக்கு. அது புரிஞ்சதுக்கு முக்கிய காரணம் ப சிதம்பரம். ப சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நீங்கள் யாரை தலைவராக போட்டாலும் சரி, எந்த முடிவு எடுத்தாலும் சரி, ப சிதம்பரத்தை அவங்க கன்சிடர் பண்ணாமல் பண்ணவே மாட்டாங்க.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையும்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இறுதி முடிவு ப சிதம்பரம் எடுக்கிறது
ஒரு முறை பிரதமர் கேண்டிடேட்டாக கூட வேட்டி கட்டிய ஒருவர் அப்படின்னு கமலஹாசன் பேசுனது தானே ஜெயலலிதா அம்மையார் கோவம் வந்துச்சு.
வந்துச்சு. ஏன்னா இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, அப்புறம் வந்துட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்திருக்காரு, நிதி அமைச்சராக இருந்திருக்காரு, ஒரு மூத்த அரசியல்வாதி, காங்கிரஸ் கட்சியில் மிக மூத்த அரசியல்வாதி. அவர் தமிழ்நாடு அரசியலை அவருக்கு நல்லா தெரியும் நம்புறாங்க. அப்போ இறுதி முடிவை வந்து நீங்கள் தலைவர் போடுறதா இருந்தால் கூட ப சிதம்பரத்தினுடைய ஆதரவாளர் தான் போடுவாங்க. இதுக்கு முன்னாடி இந்த கே எஸ் அழகிரியா இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய செல்வ எல்லாருமே சிதம்பரத்தினுடைய ஆதரவாளர்,
ஆமா, இவர் செல்வ பெருந்தகையை ப சிதம்பரம் தானே கூட்டி வந்தார்.
எல்லாருமே இவங்களுடைய ஆதரவாளர்கள் தான். அப்போ இறுதி முடிவை வந்து அவரை கேட்காம போக போட மாட்டாங்க. ப சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, விஜய் நம்பி நம்ம போகிறது மண் குதிரையை நம்பி ஆற்றுல இறங்குறதுக்கு சமம். அது தெரிஞ்சே இறங்குறது, மண் குதிரைன்னு தெரியாம இறங்கினா கூட பரவாயில்ல, தெரிஞ்சே இறங்குறதுக்கு ச இது. கட்சி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துட்டு வரோம், கட்சியை அடிப்படை கட்டமைப்பை சரி பண்ணணும் அப்படிங்கிறதான் உடனே எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் கட்ட கட்சியை ஒன்றும் பலகீனமாக இருக்குது. மாவட்ட செயலாளர் எனக்கு தெரிஞ்சு பல பேர் வந்து இருபது வருஷமாக இருந்தாங்க. ஒரே மாவட்ட தலைவர் வந்து இருபது வருஷமாக இருந்தார், பதினஞ்சு வருஷமாக இருந்தாங்க, பத்து வருஷமாக இருக்கிறாங்க, மாற்றவே இல்லை. அவங்க வாட்டுக்கு மாவட்ட தலைவர் இருப்பாங்க, தேர்தல் தேர்தலுக்கு வருவாங்க, ஏதாவது வேலையை போவாங்க, பெருசாக ஆக்டிவாக கட்சி வளரல. இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. எழுபத்தி ரெண்டு மா மாவட்டத்துக்கு மாவட்ட தலைவர்கள் போட்டிருக்காங்க. நம்ம தேசிய கட்சியில் வந்து மாவட்ட தலைவர், இந்த இந்த கட்சிகளுக்கு வந்து மாநில கட்சிகளுக்கு வந்து செயலாளர், இதுக்கு வந்து மாவட்ட தலைவராக போட்டிருக்காங்க. எல்லாமே ஐம்பது வயதுக்குள்ளவங்களை, ஐம்பது வயதுக்குள்ளே உள்ள ஆண்கள், பெண்கள், பெண் மாவட்ட தலைவர்களும் போட்டிருக்காங்க. ஒரு நாலு பெண் மாவட்ட தலைவர் போட்டிருக்காங்க. பல பல தரப்புல இருந்தும் போட்டிருக்காங்க. கட்சியை பலப்படுத்தணும், பலப்படுத்திட்டு நம்ம கேட்கறதுல ஒரு ரைட்ஸ் இருக்குது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்குறோம், சீட் அதிகமாக கேட்குறோம்லாம் கட்சியை பலப்படுத்தணும், அதெல்லாம் செய்வோம். செஞ்சுட்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தலில் பார்க்கலாங்கிறத ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு ப சிதம்பரம். ப சிதம்பரம் சொன்னதுக்கு பிறகு தான் ராகுல் காந்தி யாரும் பேசாதீங்க, நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோங்கிற மாதிரி பேசி அமுச்சு விட்டாங்க. அதே மாதிரி ஒரு சில நாளில் திருப்பி இங்கே வந்து அதை அந்த போட்டிருக்காங்களே, ஒரு பேனல் போட்டிருக்காங்க, ஒரு குழு, அது வந்து திமுக தரப்பில் சந்திக்க போகிறதாக இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அங்கே நடந்த அந்த பூசல் முடிவுக்கு வந்து திமுக காங்கிரஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அங்கே அங்கே நடந்த விஷயங்கள் நமக்கு காட்டுது.
ம் அப்போ நடிகரை நம்பினா நாசமாக போயிடுவோம், ஆர்வ கோளாறுல பேசாதீங்க, ஒழுங்காக நின்று ஜெயிக்க வேண்டிய வழியை பாருங்க அப்படின்னு.
இல்லை, இதுக்கு ரெண்டு பேருக்கு பர்சனல் இது இது இருக்குது, பிரச்சனை இருக்குது. பர்சனல் அதாவது மாணிக் தாக்கூருக்கும் பிரவீன் சக்கரவர்த்திக்கும் தனிப்பட்ட முறையில் திமுக மீது உள்ள ஒரு கோபம்.
திமுக அவர் அமைச்சர் தங்கம் தென்னரசும் சாத்தூர் ராமச்சந்திரனும் தான் அவரை ஜெயிக்க வச்சதா சொல்கிறாங்க.
ஆமாம், ஐயாயிரம் ஓட்டுலாம் ஜெயிச்சாரு. ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஐயாயிரம் ஓட்டில் ஜெயிச்சாரு.
ஆமாம்.
விடிய விடிய எண்ணி கடைசியில் கடைசி நிமிடத்தில் அவங்க ஜெயிக்க வச்சாரு. ஜெயிக்க வைத்தது திமுக, அது மறந்துடக்கூடாது. இவருக்கு என்ன ஆசை அப்படின்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக வரணும், அதுக்கு முயற்சி பண்றாரு. செல்வ பெருந்தகை தடையா இருக்காரு. செல்வ பெருந்தகை திமுக காப்பாத்துது, பேக்கப் பண்ணுது.
ம்
அப்போ திமுக மேல ஒரு கோபம். ஒரு சிம்பிள் மேட்டர் இவ்வளவுதான்.
ம் ம்
இவருக்கு பிரவீன் சக்கரவர்த்திக்கு என்ன, நான் மயிலாடுதுறை சீட் கேட்டாரு, கொடுக்கல. அப்போ அவருக்கு திமுக மேல கோபம்.
அது பிடிஆர் ஆடியோ வீடியோ நிறைய கோபம் இருக்கு.
நிறைய பண்ணார். அது கொடுக்காம போனதுக்கு காரணம் இவர் மீது உள்ள நம்பகத்தன்மை இல்லாமல் தான். நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக பேசினது வச்சதெல்லாம் வீடியோ எடுத்து ரெடியூஸ் பண்ணி பண்ணதுனால இவர் மேலே ஒரு நம்பகத்தன்மை இல்லாதனால அவரை வந்து திமுக ஒதுக்கி விட்டுருச்சு.
ஆமாம்.
இந்த செல்வ பெருந்தகையை பொறுத்தவரைக்கும் செல்வ பெருந்தகையை வந்து திமுக பேக்கப் பண்ணுது, காப்பாற்றுறாங்க மாவட்ட தலைவர் மாநில தலைவர் அணி இருக்கிறதுக்கு. இப்போ இவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து மாவட்ட மாநில தலைவர் ஆக முடியாது. இப்போ நீங்கள் திமுக ஆளுங்கட்சியோட ஒரு கட்சி கூட்டணியிலிருந்து நீங்கள் மாநில தலைவராக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட ஒரு இதாக இருக்கும். விஜய் கட்சியோட கூட்டணி வச்சு நீங்கள் அந்த கட்சியில் மாநில தலைவர் என்ன பண்ண போறீங்க?
ம்
எத்தனையோ லிட்டர் பேட் கட்சி மாதிரி போயிடும். இப்போ இது யதார்த்தத்தை புரிந்த அகில இந்திய தலைமை இந்த கூட்டணியில் தொடர்வது என்ற முடிவு கொண்டாங்க.
ம் ம்
காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடர்கிறது, உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கிடுவோம், சீட்டுகளை பேசி தீர்த்துக்கிடுவோம், ஆட்சி அதிகாரத்து பங்குங்கிறத
பிரவீன் சக்கரவர்த்தியெல்லாம் கூப்பிட்டு திட்டிருக்காரா?
அந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் அந்த எதிர்ப்பு தெரிவித்த ரெண்டு பேரையும் தனியாக உட்கார வச்சிருக்காங்க.
யார்? பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக் தாக்கூரியும்.
மாணிக் தாக்கரே அந்த வீடியோ ஃபோட்டோஸ்லாம் வந்துருக்கும், பார்த்துருப்பீங்க.
ம்
ரவுண்ட் டேபிள் மாதிரி போட்டுருக்காங்க. அவங்க வந்து தனியாக ஒரு சோஃபாவில் உட்கார வச்சிருக்காங்க அந்த ரெண்டு பேரையும். இப்போ ராகுல் காந்தியே அதில் கொஞ்சம் இந்த விஷயத்த கொஞ்சம் ஓவராக போயிட்டாங்க போல அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருக்காரு. கூட்டணிக்குள்ளே இருந்து குழப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்தவரைக்கும் அவங்க பேசி சரி பண்ணி விட்டாங்க. அடுத்து எத்தனை சீட்டு எந்தெந்த தொகுதிங்கிறது அடுத்து முடிவு பண்ணுவாங்க.
ம் பாப்பா ஒரு வழியாக அந்த பிரச்சனை முடிஞ்சுன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, முடிஞ்சதுதான், ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. யதார்த்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க, லேண்ட் ஆயிருக்காங்க. இப்போதான் நம்ம ஆட்சி அதிகாரத்தின் பங்கு, நம்ம வந்து அதிக சீட் வேணும், ஐம்பது சீட் வேணும், அறுபது சீட் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க புரிஞ்சு வந்திருக்காங்க.
ம்
சரி, அறுபது சீட்டு வாங்கி ஒரு கண்டிஷன் போடலாம், அறுபது சீட் தர்றோம், சண்டை போடாமல் கேண்டிடேட்டை கொண்டு வந்துருங்க, சட்டையை கிழிக்காமல் கேண்டிடேட்டை கொண்டு வந்துருங்க.
ம் ஐம்பது சீட்டு கொடுக்குறான். ஐம்பது சீட்டுக்கு நீங்கள் ஒரு போட்டி இல்லாமல் நிறுத்திட்டு பார்ப்போம்.
ஒரு ஒரு கே பண்ணிருக்கோம். அப்போ என்ன செய்ய என்ன செய்ய
பத்து பேர் அவனுக்கு எதிராக நிற்பான். ஆ
ஆமாம், பத்து பேர் எதிராக இருப்பா, சேர கொண்டு அடைப்பாங்க, சட்டையை கிழிச்சுக்குவாங்க. பெரிய அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியில தொண்டர்களோட தலைவர் தான் அதிகமாக இருக்கு. திடீர் திடீர்னு கிளம்பி வந்துடுறாங்க. எங்கேருந்து வர்றாங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரியல. தேர்தல் நேரங்களில் தான் அவங்க வெளியிலேயே வர்றாங்க. மழைக்காலத்தில் வர்ற பூச்சிகள் மாதிரி தேர்தல் நேரத்தில் வர்றாங்க. அப்போ இப்போ தான் அவங்க யதார்த்தத்தை புரிஞ்சுக்காங்க. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் கட்சியை இந்தியா முழுவதும் பலப்படுத்தணும்னு நினைக்கிறாரு, அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குங்கிறாரு. பல மாவட்ட தலைவர்கள் பல வருஷமா உட்காந்துருக்காங்க, எந்த ஆக்டிவா இல்லாமல். அவங்கள பூரா மாற்றிருக்காங்க. மாற்றிட்டு ஃபுல்லாக புது ஐம்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையை கொண்டு வந்து போட்டிருக்காங்க. எல்லாமே புது யங்ஸ்டர்ஸ், நல்ல கேண்டிடேட் போட்டிருக்காங்க. அப்போ கட்சிக்கு ஒரு புது வேகம் வரும், உத்தியோகம் வரும். அடுத்து நம்ம வந்து வந்து ஸ்ட்ராங் பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு காங்கிரஸ் கட்சியை வளர்த்து கொண்டு போகணுங்கிற ஒரு முயற்சியை இப்போ தான் எடுத்திருக்காங்க. இந்த கட்டமைப்பெல்லாம் நீங்கள் உருவாக்கிட்டு ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு நீங்கள் சீட்ஸ் அதிகமாக கேட்கறது தப்பு கிடையாது.
ம்
முதல்ல இதை பண்ணணும்ல. இப்போ நீங்கள் வந்து நாலு பேர் போய் ட்ரெயினை மறைக்கிறீங்க, ட்ரெயின் மறியல் போராட்டம். அப்போ அது எங்கே எங்கே முடியும்?
அது அதே ட்ரெயினில் பிடிச்சி ஊருக்கு போயிட்டாங்கன்னு வேறு சொல்கிறாங்க. கேள்வி அது உண்மையாக தெரில.
அது அது அவர் போற ஊருக்கு போற ட்ரெயின் தாங்க நிப்பாட்டினாருன்றாங்க.
கே கே சலி சார். ஏ பாப்பா இருப்பா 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 கொஞ்சம் முன்னாடி நின்றுக்கிறேன்.
ஊர் முன்னாடி எடுக்கிற ரெண்டு போட்டோ எடுத்துக்கிறேன் பண்ற மாதிரி தான் சொல்றாங்க. அப்படி இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை தமிழ்நாட்டில் கொடுத்தது திமுக கூட்டணி.
முஸ்லீம் ஓட்டே கிடைக்காதுங்கிறாங்களே காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவுக்கு ஒரு முஸ்லீம் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க.
ம் முஸ்லீம் ஓட்டு யார் யாருக்கு தான் வேணும்? விஜய் விஜய் பிடிக்கிட்டு போயிடுவான்றாங்க, காங்கிரஸ் பிடிக்கிட்டு போயிடுவான்றாங்க,
பிஜேபி தான் சொல்லலை முஸ்லீம் ஓட்டு எங்களுக்கு அதிகம், பிஜேபி சொல்லும் போல.
பிஜேபி சொல்லும் நம்ம பாய் கா தோஸ்துக்கே
வேலூர் இப்ராஹிம் இவரு.
அவர் ஒருத்தர் போதுயா எங்க ஓட்டை பூரா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி இப்ப அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. இப்ப இது இன்னைக்கு யதார்த்தத்துக்கு வந்துக்கிறாங்க. உண்மையிலே நல்ல விஷயம் தான். கட்சியை நீங்க பலப்படுத்துங்க, தொண்டர்களை அதிகமாக சேருங்க, போராட்டங்களை முதல்ல கை கையிலிடுங்க, பிரச்சனைகளை கையிலிடுங்க. ஒன்றிய அரசை நோக்கியோ மாநில அரசை நோக்கிக்கூடிய பிரச்சனையை கூட நீங்கள் எடுத்து பேசலாம். அதெல்லாம் கட்சியை உருவாக்குனதுக்கு பிறகு தான் நீங்கள் அதிகமான தொகுதிகள் கேட்கறது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறது, அதெல்லாம் நடக்கும். இப்போ தான் அவங்க யதார்த்த நிலைமைக்கு வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க, சுமூகமான முடிவு.
பிரவீன் சக்கரவர்த்தி ஓகேவா? இவரு தள்ளி வச்சிட்டாங்க.
பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு நிர்வாகி தானே அவங்களுக்கு. அவர் தமிழ்நாட்டை சேர்ந்த நிர்வாகி தான், அகில இந்திய நிர்வாகி, தமிழ்நாட்டுக்கு பூர்வீகமாக கொண்டவர், தமிழே அவர் தப்பி தட்டு மாதிரி தான் பேசுகிறார்.
ம்
எப்படி நம்ம அந்த ஊர் அந்த கட்சிக்கு ஒரு சுப்பிரமணிய சாமியோ இந்த கட்சிக்கு ஒரு பிரவீன் சக்கரவர்த்தி, அவ்வளோதான்.
அது மாதிரி. ஆ
அவங்க அவங்க வந்து அவங்க வந்து அவங்களே வச்சுருப்பாங்க, அந்த பக்கம் வச்சுருக்கலாம் இந்த பக்கம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்கள அப்படியே வச்சுருப்பாங்க.
ம் ம் ஜனநாயக கட்சி.
ஜனநாயக கட்சிங்கிற பேரில் சுப்பிரமணிய சாமி ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
ஏறக்குறைய சுப்பிரமணிய மாதிரி சுப்பிரமணிய சாமி பிறந்த பூர்வீகம் அவர் தமிழ்நாடாக இருக்கும், அவர் டெல்லியை வளர்ந்தார். அதே மாதிரி தான் பிரவீன் சக்கரவர்த்தி தமிழ் தப்பு தப்பு அதே மாதிரி தான் பேசுகிறார்.
ஆ ஆ ம்
அதனால அந்த கட்சி சுப்பிரமணிய சாமி பிரவீன் சக்கரவர்த்தி அது அவர் ஒரு மூலையில் வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பாக பார்ப்போம். திமுக காங்கிரஸ் சண்டை, அதிக சீட்டு, ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி, இப்படிலாம் கிளப்புனாங்க. ஒவ்வொரு பிஜேபிக்காரங்களும் காங்கிரஸை ஆதரிக்கக்கூடிய நிலையை பார்த்தோம். விவாதத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து காங்கிரஸ் கேட்பது சரிதானே அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
நீ நேற்று வரை பிஜேபி சப்போர்ட் பண்ணி திடீர்னு அவங்களுக்கு காங்கிரஸ் மீது பாசம் வந்தது, சரிதானேங்கிற கோவம் வந்துச்சு.
அதிமுகவுக்கு பாசம் வந்துருச்சு திடீர்னு.
ஆமாம், காங்கிரஸ் மீது, அதிமுக மீது வர்றது கூட பெரிய விஷயம்.
காங்கிரஸ் மீது அதிமுகவுக்கு பாசம் வந்து டிவிகேக்கு டிவிகே டிவிகே அவங்க என்னன்னு தெரியாமலே சப்போர்ட் பண்ணாங்க.
ஏன்னா அதிமுக காங்கிரஸ்
டிவிகே காங்கிரஸ் வரலாறு தெரியாது, காங்கிரஸ் தலைவர் யாரே தெரியாது.
டிவி இதில் என்னன்னா டிவி கேக்கு சுயாட்சினா என்ன, கூட்டாட்சினா என்ன, கூட்டணி ஆட்சினா என்ன, இது மூணுக்கும் வித்தியாசம் கேட்டாலே இப்போ குழம்பிடுவாங்க.
இப்ப குழம்பிடுவாங்க.
அது வந்து கொடுக்கணும்ல, இதில் எங்கள் தலைவர் கொடுக்குறாரு.
தலைவர் பார்த்துக்குவார் எல்லாத்தையும். தலைவர்
எங்க இதில் என்ன நகைச்சுவை வேணா, எங்கள் தலைவர் கொடுக்குறாரு, உங்கள் தலைவர் ஏதோ ஜெயிச்சு கொடுக்குறாரு,
பெரும் பதவியில் இருக்கிற மாதிரியும் நீங்க பிரிச்சு கொடுத்தது மாதிரியும்
எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டே இருக்கு, நகைச்சுவையாக தான் இருக்குது அவங்க நினைக்கும் போது.
ஆமாம், அப்படி போயிட்டு இருந்தது. இப்போ ஒரு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்திருக்கு இப்போ.
ஓகே ஓகே ஓகே, பார்ப்போம் என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.